நந்தினி, என்ன பண்ணுற? கூப்பிட்டுங்களா?
படிச்சுட்டு இருந்தேன். ஏன் கூப்பிட்டியா?
சரி ஏஞ்சி வா.
எங்கே மாமா?
வா, ஏன் வெளியே வா.
வெளியே கிண்ணத்துல வெயில் அடிக்கல, நான் வரல.
5 நிமிஷம் நந்தினி, வா. ஏன்?
இது எதுக்கு, என்ன விஷயம் அதை சொல்லுங்கள்.
வண்டி எடுத்துட்டு வந்தாச்சு, வா.
ஸ்கூட்டியா?
ம் ஆமாம், வா.
நான் வரல, படிக்கணும்.
சரி, ஒரு 2 நிமிஷம் வாயேன், வந்து பார்த்துட்டு வாயேன். பார்த்துட்டு வந்து போயிட்டு என்ன ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சொல்லலை, நான் வரல.
ஆமாம், இப்படி சொல்கிறேன்? எல்லாம் வெளியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு வந்து சொல்லலாம்ல.
நீங்கள் தானே போய் எடுத்துருக்கீங்க, அப்போ நல்லா தான் இருக்கும், விடுங்க. உங்கள் செலெக்ஷன் நல்லா இருக்கலாம் மாமா, ஏன்ட்டானே கேள்வி.
அப்போ பார்க்க வர மாட்டியா?
இருக்கட்டும், இங்கே தானே இருக்கு, பிறகு பார்த்துக்கிறேன்.
என்னாச்சுமா? ஏன் இப்படி பேசுத நீ? என்னாச்சுமா?
எனக்கு ஒன்றும் இல்லை மாமா.
இன்னும் ஏன் வர மாட்டேக்கேன்? வந்து வண்டி பார்த்துட்டு வாயேன்.
நீங்கள் சொன்ன நான் கேட்பெல்லாம்.
சரி, இப்போ அதுக்கு என்ன?
வேறு பார்த்துக்கிறேன் மாமா.
சரி வா, ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம் வா. உங்கள் அண்ணன் செம்மையாக கூப்பிட்டு போயிருக்கான், வா நம்மளும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம் வா.
இல்லை இல்லை, நான் வரல, பிரியெல்லாம் கூப்பிட்டு போங்க.
பிரியலா கூப்பிட்டு போவா. சரி, பிரியலா கூப்பிட்டு போகிறேன், நீனும் வா.
நான் வரல மாமா, விடுங்க. என்ன
என்னாச்சுமா? ஒன்றும் இல்லைங்க, அப்புறம் கூப்பிட்டா வர மாட்டேங்கி, எதுக்கு என்னன்னு சொல்லேன்.
ரவுண்ட் அடிக்க வரேன், ஆனால் நான் ஸ்கூட்டியில் வரல, பைக்கில் போவேன், இல்லைன்னா காரில் போவேன்.
காரு நம்ம புதுசாக ஒன்றும் எடுக்கலையே, அதில் தான் எப்பவும் போயிட்டு வந்தாச்சேன். அப்புறம் வேணா நேற்று பைக்கில் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டால, அந்த பைக்கில் ஸ்கூட்டி இன்னைக்கு இருக்கோம்ல, வா ஒரு ரவுண்டு வா. மாமாட்டு விட்டுருமா?
நீங்கள் தானே படி படிங்க, ஒரு படிச்சுட்டு இருந்தால் அங்கே வா இங்கே வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
அஞ்சே 5 நிமிஷம் நந்தினி, வாயேன்.
வரேன் மாமா, 5 நிமிஷம் இல்லை, ஒரு மணி நேரம் நான் வரேன். இல்லைன்னு நான் சொல்ல, நான் ஸ்கூட்டியில் வரமாட்டேன்.
அதான் எதுக்கு கேட்கேன், ஸ்கூட்டில் ஏன் வர மாட்டேன்?
நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? ஸ்கூட்டி உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் தொடாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி நான் வர முடியும்? நான் வரல, விடுங்க. அப்புறம் என்னையும் பழகானு சொல்லிட்டீங்கல்ல, பழக வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க. பிறகு எதுக்கு மாமா அதை பார்த்துட்டு? வேண்டாம், நான் வீட்டில் தானே நிற்கும், நான் பிறகு பார்த்துக்கிறேன் தோட்டத்துக்கு போனோம்னா.
இதுக்கா? நான் சும்மா விளையாட்டுக்குள்ள சொன்னேன்.
வேண்டாம் மாமா, நான் கோவமாட்டான்னு சொல்லலை, எனக்கு வேண்டாம். நீங்கள் எனக்கு வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறம் நான் அதை கேட்க மாட்டேன், வேண்டாம்.
சும்மா விளையாட்டு சொன்னம்மா.
மாமா நான் கோவப்படல மாமா, எனக்கு வேண்டாம் விடுங்க, நான் பழகலை.
நான் உனக்கு வண்டி ஓட்ட சொல்லி தரேன், சரியா? போயிட்டு ரிட்டர்ன் வருவோம்டா, அப்போ தோட்டத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், அங்கே வச்சு விளையாட்டு சொல்லி தரேன், சரியா?
வேண்டாம் மாமா, எனக்கு கற்றுக்க விருப்பம் இல்லை, விட்டுருங்க.
ஏன் நந்தினி இப்படி பண்ணுறேன்? சும்மா விளையாட்டுக்காக பேசினேன், அதையே சீரியஸாக எடுத்துகிட்டு இருக்க நீ.
மாமா நான் கோவப்படலைன்னு சொல்லிட்டேன் மாமா.
நான் கோவப்படவே இல்லை, உண்மையாலுமே கோவப்படலை. நீங்கள் எனக்கு வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறம் நான் அதை யோசிப்பேனா? எனக்கு வேண்டாம், நான் கற்றுக்க விருப்பம் இல்லை எனக்கு.
அப்போ இனிமேல் ஸ்கூட்டி யூஸ் பண்ண மாட்டியா?
இல்லை, நான் டிரைவிங்கே கற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறேன், அப்புறம் எப்படி யூஸ் பண்ண முடியும்? எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, விட்ருங்க.
நேற்று நைட்டு எனக்கு பழகி கொடுக்க ஆள் இருக்குன்னு வர சொன்னால் நான் பழகிக்குவேன்னு சொன்னேன். இதுக்கு மட்டும் என்கிட்ட சொன்னல ஸ்கூட்டி எடுத்தாங்க பழகி கொடுங்கன்னு.
சரிதான், அப்போ நீங்கள் எனக்கு வேண்டான்னு தான் சொன்னீங்க. இப்பவும் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டீங்களா? அப்போ எனக்கு வேண்டான்னு தானே அர்த்தம். அதனால் நான் அதை விரும்பலை. டென்ஷன் எடுக்காதீங்க மாமா, நான் கோவப்படவே இல்லை, உண்மையாகவே நான் கோவம் பேசலை. எனக்கு வேண்டான்னு அதை நீங்கள் சொல்லிடுவீங்களா மாமா? அதனால் எனக்கு வேண்டாம், விட்டுருங்க.
நான் சும்மா விளையாட்டுக்காக பேச நந்தினி.
மாமா நான் கோவப்படல சொல்லிட்டேன்ல. நான் வருவேன், பைக்கில் வரேன், காரில் வரேன், நான் வர மாட்டேன்னு சொல்லவே இல்லையா உங்கள்கிட்ட. ஆனால் ஸ்கூட்டி வேண்டாம்.
பழகிக்கா, உனக்கு தேவை.
எனக்கு ஒன்றும் தேவையில்ல. நான் எங்கேயும் போகிறதா இருந்தால் தான் என் மாமா இருக்கா கூப்பிட்டு போவேன், பரவாயில்லை நான் கற்றுக்க மாட்டேன்.
சரி, உனக்கு ஒன்று தனியாக எடுத்துட்டா?
இப்போ என்ன ஆச்சு மாமா? ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் நார்மலாக தான் இருக்கேன், நீங்கள் நார்மலாக இருங்க. எனக்கு தேவைன்னா நான் அப்போ சொல்கிறேன், நான் பழகிக்கிறேன், யூஸ் பண்ணிக்கிறேன், சரிங்களா?
சரி, நான் பழகி தரல. நீ யாரோ இருக்காங்கன்னு சொன்னாலும் அவங்கக்கிட்டே பழகிக்கான், நான் கோவப்பட மாட்டேன்.
சரி, நான் பழகிக்கிறேன். ஆனால் இப்போ வேண்டாம், பிறகு
வேற பிறகு எப்போ பழக போகிற?
பழகிக்கிறேன் மாமா, பிறகு அவங்கக்கிட்டேயும்.
சரி, உன் விருப்பம்.
நீங்கள் டென்ஷன் எடுத்துகிட்டு இருக்கீங்க, விடுங்க.
டேய், என்னடா பண்ணுற? வாடா உள்ள. என்னாச்சு? நந்தினியை கூட்டு வரேன்னா அப்புறம் நீ வந்து உட்காந்துட்ட. அவங்க எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சு கொண்டு விட்டுறடா. சரிடா, கூட்டு போகிறேன். நந்தினியை கூட்டு போகல நீ? நான் வர மாட்டேக்காடா. எதுக்கு, என்னாச்சு? இது நேற்று நைட் சொன்னேன்டா, வண்டி உனக்கு கிடையாது, நீ பழகாண்டா அப்படின்ட்டு. அதான் மேடம் கோவத்தில் வர மாட்டாங்க. நந்தினி என்னாச்சு? அவன் சும்மா விளையாடுக்கல சொன்னான் நேற்று.
என்ன மாமா தப்பாக புரிஞ்சுட்டு உட்காந்துட்ருக்கு. நான் கோவப்படவே இல்லை சொன்னதுக்காக. எனக்கு வேண்டான்னு மாமா சொல்லிட்டுனா அப்புறம் வேண்டான்னு அர்த்தம். அதான் நானும் வரல, ஏக்கு வேண்டாம்.
உனக்கு வேண்டான்னு சொல்லலாமா? சும்மா கிண்டலுக்கு அப்படி சொன்னான். எல்லாரும் பழகணும் யூஸ் பண்ணணும்னு தானே எடுத்துக்கொண்டு வச்சிருக்கு. நீ வா.
எங்கே போனாலும் கூட்டு போகிறதுக்கு மாமா இருக்குது, பிறகு என்ன?
என்னடா இப்படி இருக்கேன்? இவ்வளோ தடவை கூப்பிட்டாச்சு, வர மாட்டேக்க என்ன சொல்லுதேன். விளையாட்டு தானே சொன்னேன், அவன் சீரியஸாக எடுத்துகிட்டு இருக்கான். மைனி, டேய் வாடா. என்னடா சொல்லு. என்ன ஒன்றும் இல்லை, மைனியை வெளியே கூப்பிட்டு போகலான்னு தான் வந்தேன். எதுக்கு?
இல்லை, ஸ்கூட்டி எட்டு வந்தல எல்லாத்துக்கும், அதான் மைனி வெளியே வரலையே, அதான் சரி என்னன்னு பார்த்துட்டு கூட்டு போகலான்னு பார்த்தேன்.
கூப்பிட்டு பாரு.
ஏன்னா நீ கூட்டிகிட்டு போறியா வெளியே மைனியை?
இல்லைடா, நான் உடனே கூட்டு போகல. கூட்டு பாரு, வந்தானே கூட்டு போ.
ஏன்னா மைனி பார்க்கலலாம், நீ கூட வந்தியே அப்படி?
கூப்பிட தான்டா வந்தேன், நீயும் கூப்பிடு.
மைனி என்னாச்சு மைனி, ஏக்கு வெளியே வரல? எல்லோரும் அங்கே வெளியே தான் நிற்காங்க, அம்மா மைனி எல்லாரும்.
நான் படிச்சுட்டு இருந்தேன்டா.
சரி மைனி, புது வண்டி எட்டு வந்திருக்கலாம் அண்ணே, ரவுண்டு போகலையா? வாங்க பார்க்க வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சரி, நீ பார்த்தியா?
நான் பார்த்தேன் மைனி, நல்லா இருக்கு. நீங்கள் வாங்க மைனி, வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கலர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சரி, எல்லோரும் பார்த்துட்டீங்களாடா, அப்புறம் ஏன்டா என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணுதியா? இங்கே தாண்டா வண்டி நிற்க போகுது, அப்புறம் பார்த்துக்கிறேன்.
மைனி இங்கே தான் மைனி நிற்கும், இருந்தாலும் புதுசாக வந்த உடனே பார்த்த மாதிரி இருக்கிறதெல்லாம். வாங்க மைனி, அண்ணன் கூட அப்படியே ரவுண்ட் அடிக்கலையா?
வேணாண்டா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
சரி, நான் கூட்டு போட்டா வரீங்களா? என்ன நான் கூட்டு போட்டா மைனியா?
கூட்டு போக வேண்டியது என்னடா.
மைனி அண்ணனே ஓகே சொல்லிட்டோம், வாங்க நம்ம போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம்.
போவோம் வாரேன், ஆனால் ஸ்கூட்டியில் வேண்டாம், பெரிய பைக்கில் போமா.
மைனி அந்த வண்டி வந்து ஒரு வாரம் ஆயிட்டலாம். நேற்று அண்ணன் கூட போயிட்டு வந்திருப்பீல்ல அந்த வண்டியில், இத்தனை இன்றைக்கி புதுசாக வந்திருக்கு, இதில் போவோம் மைனி.
எனக்கு விருப்பம் இல்லைடா ஸ்கூட்டியில் போவேன். விடுடா, ஸ்கூட்டி கட்டையாக இருக்கும்டா, அதில் வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, விடு.
ஏன் மைனி இப்படி சொல்லிட்டியா? ஏன் உங்களுக்கு ஸ்கூட்டி பிடிக்காதா என்ன?
பிடிக்கலடா, வெளியே போவேன், பரவாயில்ல, பெரிய பைக்கில் போமா, நான் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது, ஃபஸ்ட்டு வரட்டும், அதில் போவேன்.
சரிதான், ஆனால் அதுக்கு அண்ணன் ஓகே சொல்ல மாட்டானே, பெரிய பைக்கெலாம்.
அதெல்லாம் மாமா ஓகே சொல்லலாம், நான் கேட்டால் சரின்னு சொல்லுண்டா. பிறகு போவோம், கொஞ்ச நேரம் இரு, என்ன படிச்சுட்டு வரேன் கிளம்பி.
ம் சரி மைனி. இந்த நீ எதுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்க? அவன் விளையாட்டாதானே சொல்லிட்டு இருந்தான். என்னாச்சு? ஒன்றும் இல்லைடா, எல்லாம் பெரிய வண்டியாக இருக்கலாம், அப்புறம் ஸ்கூட்டி எடுத்தால் இவங்க எல்லோரும் யூஸ் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு நினச்சோம். உடனே எல்லாரும் சொல்லி கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டான் இவன் வண்டி ஓட்ட. அதான் அவன் எனக்கு சொல்லிதாங்க நல்லா, இவன் நீ பழகாண்டா உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டான். உனக்கு எடுக்கலை வண்டி அப்படின்ட்டான். அதான் அவளுக்கு கோவம். இனி அப்படியா, அதுக்கு வர மாட்டேக்கியா?
இல்லைடா, இவங்க ரெண்டையும் தப்பாக புரிஞ்சு வச்சிட்ருக்காங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைடா ஸ்கூட்டி மேலே. ஸ்கூட்டி பழகிட்டுன்னு வச்சுக்கோ, எங்கே போனாலும் மாமா தனியாக போக சொல்லிடுவோம். இப்போ அப்படி இல்லைல்ல, எங்கே போகிறேன்னு மாமா கூப்பிட்டு போவோம், கூட்டிகிட்டே வரும். மாமா கூட போன மாதிரி இருக்குமா? இருக்காதுல்ல.
சரி மைனி.
டேய் மேடம் சுனிலே, போங்க, எல்லாரையும் ஒரு ரவுண்ட் அடிச்சு கொடுங்க, நான் வாரேன், போங்க.
ம் சரிடா. சரிண்ணா.
சுனிலே, பவி வீட்டில் தான் இருப்பா, பவிக்கு சொல்லி கொடுத்துருண்ணே. குட்டிகளுக்கு வந்து எக்ஸாம் முடியட்டும்டா, அதுக்கப்புறம் பழகிக்குவாங்க.
சரிண்ணா.
நானும் நீயும் கூட போனேன்.
சரிடா. சரி
சரி போங்க, நான் வாரேன்.
சரிடா வா.
உண்மையாகவே நான் கூட்டிகிட்டு போகணுன்னு நினச்சி தான் நீ எப்படி சொன்னேன்.
என்னாச்சு மாமா?
பார்க்கவும் வரக்கூடாதுன்னு இருக்கான். ம், ஏன் ஸ்கூட்டியில் நான் கூப்பிட்டு போக மாட்டேனா?
ஆமாம் இருக்கே, ஒன்று சொல்லிட்டு தப்பிக்க முடியாது. என் விஷயத்தில் எதுக்கு தான் இப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது மாமா. நோட் பண்ணிடுவேன் எல்லாத்தையும்.
சொல்லுன்னு சொன்னேன்.
விடுங்க அதை. மாமா மாமா மாமா, மாமா உங்களை தானே மாமா கூப்பிட்டுட்ருக்கேன்.
சொல்லு, கேட்டுட்டு தானே இருக்கேன், பக்கத்தில் தானே இருக்கேன்.
பக்கத்தில் இருந்தால் என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
சரி சொல்லு என்ன?
டென்ஷன் ஆகாதீங்க மாமா.
நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே நந்தினி.
மாமா விடுங்க அதை, டென்ஷன் ஆகாதீங்க. சரி என் மாமா கால் பண்ணட்டா?
வேண்டாம் விடு. சரி நீ படி, நான் ஹாலில் இருக்கேன்.
எங்கே போகிறீங்க? போக வேண்டாம், இங்கே இருங்க.
இல்லை நான் இங்கே இருந்தால் நீ படிச்சுக்கிட மாட்டேன். பின்ன நான் ஏதாச்சும் சொன்னேன்னா உடனே அதை தூக்கி வச்சுட்டு இருப்பேன்.
மாமா இதுக்கு இவ்வளோ சீரியஸ் ஆகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை மாமா.
சரி நான் கோவப்படல விடு. ஆனால் நீ ஸ்கூட்டியில் தான் என்னை கூப்பிட்டு போங்கன்னா நான் கூப்பிட்டு போக மாட்டேன்னு சொல்லிடுவேன்னு நினைக்க, அப்படி தானே?
மாமா விடுங்க மாமா.
சரி விடு. சரி நீ பாட்டி, நான் மாமாகிட்டு போயிட்டாரு என்ன? படிச்சு முடிச்சுன்னா கால் பண்ண, நான் வரேன்.
நான் இப்போ என்ன சொன்னேன் உங்களை? இங்கே இருங்கன்னு தானே சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் ஹாலுக்கு போகிறீங்க, இப்போ அங்கே போகிறீங்க.
நான் இருந்தால் உனக்கு படிக்க டிஸ்டர்பாக இருக்கும்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
நான் சொன்னேன்னா உங்கள்கிட்ட?
நீ சொல்ல மாட்டேங்க நந்தினி, அதனால தான் சொல்கிறேன்.
நான் என்ன சொல்லலை உங்கள்கிட்ட இப்போ?
நீ இப்போ எதுக்கு ஸ்கூட்டியை பார்க்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கேன் நந்தினி. நீ சொல்லு, எனக்கு தெரியாது தானே நினச்சிட்டு இருக்கேன். நீ ஆளாதான் நந்தினி, அடிப்பேனா?
பின்ன ஏக்கு நீங்கள் அப்படி சொன்னீங்க? போங்க, நான் வரமாட்டேன்.
அப்புறம் என்னத்துக்கு இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்க? நான் கோவப்படலை வைக்கலன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். எப்படி ஸ்கூட்டி பிடிக்காது, வண்டி ஓட்டையும் பிடிக்காது, அப்படி தானே? இப்படி சொன்னவா தான் என்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு வண்டி எடுத்தாங்கன்னு கேட்டேன். அங்கே இங்கேயும் எனக்கு நடக்க முடியல அப்படின்னு. அத்தையே கிணத்து கூட்டு போவேன் அப்படி சொன்னது யாரு?
தெரியாமல் சொல்லிட்டேன் போங்க. அதான் அன்னைக்கு வேண்டாம்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் வேணா நான் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேட்டேன், நான் கேட்கவே இல்லைல்ல.
அடிச்சு விடுவேன். அன்னைக்கு நீ கேட்டோன்னே நான் எடுத்து கொடுக்கவும் முடியாது.
இன்றைக்கி மட்டும் எடுத்து கொடுக்க முடியுது, அன்றைக்கே எடுத்து கொடுக்க முடியாது.
அரை மண்டல் அன்னைக்கு நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு மட்டும் சொன்னேன்னா உனக்கு தெரியுமா? தெரியாதெல்லாம். அப்புறம் எப்படி எடுத்து கொடுக்க சொல்லுதேன்? நீ கேட்டோன்னே எடுத்து கொடுத்தான்னா பிரியா என்ன நினைப்பா, அம்மா என்ன நினைப்பாங்க? உடனே போய் பிரியாட போய் வத்தி வைப்பேன். மாமா நான் கேட்டதை எடுத்து வந்துருக்கணும், அது போதாதான்? அதனால அன்னைக்கு நான் சரி எடுத்து தர முடியாதுன்னு சொன்னால் நீ வருத்தப்படுவேங்கிறதுக்காக உனக்கு இப்போ வேண்டாம்னு நான் சொல்லி வச்சேன். சரி வா, கிளம்பு, வெளியே போய்ட்டுரு வா.
எங்கே நான் வரல, படிக்கணும்.
சரி ஒரு 1 hour வா.
வேண்டாம், நான் வரல. நாளைக்கு போமா? நாளைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு வரும்போது வெளியே போயிட்டு அப்படி வருவோம்.
சரி நான் என் மொபைலில் ஃபோட்டோ வச்சுருக்கேன், உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லு, என்ன மாடல் பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அதை புக் பண்ணிடுவோம்.
என்னது?
உனக்கு தான் ஸ்கூட்டி வேறு ஒன்று எடுத்து தரேன், நீ யூஸ் பண்ணிக்கோதான். நீ மட்டும் யூஸ் பண்ணாலும் சரி தான், நீ யார்கிட்ட கொடுத்தாலும் சரி தான், உன் பேர்லேயே ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம்.
அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பண்ணி தர வேண்டாம், எனக்கு வண்டியெல்லாம் வேண்டாம், விடுங்க.
சரி அப்போ இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கிறியா?
எனக்கு தோணும் போது நான் பழகிக்கிறேன் மாமா, விடுங்க. இப்போ அதை பற்றிலாம் பேசாதீங்க. அது இப்போ ஏக்கு தேவையா? இல்லைல்ல, நான் உங்கள் கூட தான் இருப்பேன். அப்புறம் எனக்கு ஏக்கு தேவையா?
இப்போ எதுக்கு அழுதுட்ருக்க? உன்னை நான் அழக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். நீ இதான் லாஸ்ட்டு சொல்கிறேன் கேட்டுக்கோ. இதுக்கப்புறம் என் முன்னாடி அழுதுனா கண்டிப்பாக நான் அடிப்பேன் நந்தினி.
சரி, அது நான் அதுக்காக தான் சொன்னேன்ட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா? தான் வந்துட்டு.
என்ன நினச்சிட்ருக்கேன்? ம், உன்னை பற்றி தெரியாதவன் புரிஞ்சுக்காதவன் நினச்சிட்ருக்கேன் என்ன? நீ பண்ணுற எல்லாத்துக்கும் எனக்கு ரீசன் தெரியும், புரியுதா? சில விஷயம் காட்டிக்க மாட்டேன், சில விஷயங்கள் காட்டிக்குவேன், அவ்வளோதான்.
சரியான ஃப்ராட் மாமா நீங்கள்.
யார் யார் ஃப்ராடு? வெளுத்துருவோம் பார்த்துக்க. சொல்லு பாப்பா ஃப்ராடுன்னு.
சரி, என் மாமா ரொம்ப நல்ல மாமா, போதுமா?
ஐயோ, வாய் குழப்பம் அதிகமாயிட்டு.
சரி, என் மாமாவை நான் கூல் பண்ணட்டா?
வேண்டாப்பா, பிறகு சொல்லுவேன் நான் தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் சொல்லுவேன்.
சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்களா? என்னாச்சு? ம்,
என் மாமாவை கூல் பண்ண போகிறேன்.
ஆல்ரெடி உன் மாமா கூட தானே இருக்கான்.
போங்க, நீங்கள் என்ன சீட் பண்ணிடுங்க ரொம்ப.
கூல் பண்ணி ஆகணுமா?
வேண்டாம்னா போங்க.
சரி, ஏக்கு இந்த திடீர் போனஸு?
அது சும்மா தான்.
சரி, கூல் பண்ணுறீங்களா?
பண்ணவா?
No objection.
எனக்கும் ஓகே தான்.
சூப்பராக படிக்கீங்களே.
போங்க, நீங்கள் ஏஞ்சி போங்க, வெளியே போங்க.
சரி சரி, கோவப்படாதீங்க.
இனி நீங்கள் தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, போங்க.
இதைத்தானே நான் அப்போ தான் சொன்னேன், இனி டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொல்லுவீங்கன்னு.
சரி, டிஸ்டர்ப் பண்ணல, நான் தான் டிஸ்டர்ப் ஆகிட்டேன்.
இதுக்கு தான் நான் சொன்னேன் ஹாலுக்கு போகிறேன், இல்லைன்னா மாமாகிட்ட போகிறேன்னு. ஏன் பக்கத்தில் இருந்தால் அப்புறம் என்னை பற்றி தானே யோசிப்பீங்க.
நீங்கள் போங்க போங்க, உங்கள் மாமாட்ட போங்க. இங்கே வந்துடாதீங்க ரொம்ப பக்கத்தில்.
சரி வாங்க, கூல் பண்ணிடுங்க. அப்போமாச்சும் ஒழுங்கா உட்காந்து படிக்கீங்களான்னு பார்ப்போம்.
சரியாக இருக்குது.
ஏக்கு என்னாச்சு?
உங்கள் கூட இருக்கேன், நீங்கள் இப்போ போய் படி படிங்கங்களே, எனக்கு சரியாக இருக்கலாம்.
ரொம்ப சுத்தம். டிகிரியே பாஸ் பண்ணிக்கிட மாட்டே போலையே.
தெரியுதெல்லாம், அப்புறம் என்ன இதோட விட்டுருமா?
ரொம்ப நல்லது. எப்படி
படிக்கவே இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது, உங்கள் கூட தான் இருக்கணும்னு தோணுது.
என் கூட தானே வச்சிருக்க, பிறகு என்ன? நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் நீ. அது நைட்டு பேர்ந்துருக்கணும், அப்போ தான் நீ இன்னைக்கு ஒழுங்காக படிச்சிருப்பேன். சரி வா, உன் மைண்ட் ரிலாக்ஸாகவே இல்லை, படிக்கிற இன்ட்ரெஸ்ட்டில் இல்லை நீ. வா, ஒரு 10 நிமிஷம் பாடு, அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் உட்காந்து படி, அப்புறம் இன்ட்ரெஸ்ட் வரும். வா. ஃபஸ்ட்டு செமஸ்டர் இந்த படம் இன்னெல்லாம் இருக்கு மூணு. நான் கண்டிப்பாக எனக்கு இந்த தடவை ஏச்சு இருக்குது.
எதுக்கு மாமா? யாருக்கிட்ட?
எல்லாத்துக்கிட்டையும் தான், உங்கள் பிரின்ஸிபல், மாமா, அம்மா, அப்புறம் உங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் நான் திட்டு தான் வாங்கணும்.
எதுக்கு மாமா எப்படி சொல்கிறீங்க?
என்ன நீ இப்படி ஒழுங்காகவே படிக்க மாட்டேங்கிறேன், எக்ஸாம் எப்படி எழுதுவேன், பாஸ் ஆகுவேன்னு தெரிய மாட்டேங்குது. எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, ரேங்க் வாங்குற பொண்ணு அவள் படிச்சுட்டு தானே இருந்தா, எதுக்கு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க தெரியுமா?
என்ன சொன்னேன்டா, நான் உன் கூடயே இருந்தால் தான் நல்லா படிப்பேன்னா, அப்புறம் இப்போ படிக்க மாட்டேங்க. நான் இங்கேருந்து படினேன், அதுவும் படிக்க மாட்டேன், உங்கள் கூட தான் கூப்பிட்டு போங்கண்ணே. எக்ஸாமுக்கு மட்டும் வந்து எழுதுறேன்னா இப்போ அதுவும் படிக்கணும், கஷ்டமாக இருக்குது. என்னாச்சுமா, ஏன் என்னை ரொம்பவா மிஸ் பண்ணுற? இந்த 10 நாள் நான் பேசாமல் இருந்துட்டேனா? ம் சரி, நான் வேணா இருக்கவா? இருந்தா நீ படிக்க மாட்டியா? போனால் மிஸ் பண்ணுவாங்க, இருந்தால் படிக்க மாட்டேங்க. நான் என்ன தான் செய்ய?
10 நாள் என் கூட பேசிட்டு இருந்திருக்கணும், எனக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. 10 நாள் பேசாமலே இருந்துட்டு இப்போ 2 நாள் தானே பேசுகிறீங்க, நேரத்துலேருந்து பேசுகிறீங்க.
சரி, அதான் நேற்று நைட்லேருந்து உன்னை சந்தோஷமாக தானே பார்த்துக்கிற, அப்புறம் என்ன? எக்ஸாமுக்கு மட்டும் படித்து எழுதேன். ம் நான் வந்துடுறேன். அப்புறம் நீ என் கூட தானே இருக்க போகிற, அப்புறம் என்ன?
ஏதாவது சொன்னோன்னா நீங்கள் கோவத்தில் பேசாமல் இருந்துருவீங்களான்னு தான் பயம்.
அட அரை மண்டல், நீ பேசுகிறதுனால தான் நான் பேசாமல் இருந்தேன். நீ பேசாமல் போய் எங்கள் மாமா வீட்டில் இருந்தலாம், நான் எப்படி வந்தேன்னா வரலையா? உன்கிட்ட பேசாமல் எனக்கு இருக்க முடியாது நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன். ம் சரி வா, நேரம் ஆகுது. படிச்சிட்டியா இல்லையா?
படிச்சுட்டேன் படிச்சுட்டேன், லாஸ்ட்டாக கொஞ்சம் இருக்கு.
சரி படிச்சிடலாமா?
தாராளமாக படிக்கலாம், என் மாமா கூட இருக்கலாம்.
மண்டையில் 4 கூட்டு கொட்டுன்னு வச்சுக்கோ, ரத்தம் வந்துடும். இப்போ நான் அப்படி பேச, அப்படி நான் இப்படி பேசு. இப்போ தான் கூட இருக்கீங்க, என்னால் படுக்க முடியலன்னா இப்போ கூட இருக்கீங்களா, நான் படிச்சிருவேங்க.
சரி கோவப்படாதீங்க, வாங்க.
வந்துடுமா? லவ் யூமா. சரி இப்போ கூல் ஆகிட்டிங்களா? ஸ்கூட்டி யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஸ்கூட்டி டாப்பிக்கே எடுக்காதீங்க சொல்லிட்டேன், நான் கோவப்படுவேன். எனக்கு வேண்டாம் அந்த ஸ்கூட்டி வேண்டாம்.
சரி அப்போ வேறு எடுத்துட்டா?
சும்மா போட்டு டென்ஷன் ஏற்றாதீங்க, வேண்டாம் விடுங்க. எத்தனை தான்.
சரி அது இருக்கட்டும். யாரோ கற்று தராங்கன்னு சொன்னால் யார் அது?
அது நான் சொல்ல மாட்டேன்.
என்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஆஹா சொல்ல மாட்டேன், உங்கள்கிட்ட போய் சொல்ல மாட்டேன்லாம்.
சொல்ல மாட்டாலும் உன்னை போய் சொல்ல மாட்டாலும் கொழுப்பு தானடி உனக்கு.
ஆமாம்மா உங்கள்கிட்ட போய் சொல்ல மாட்டோம்ல, சொல்கிறேன், ஆனால் கோவப்பட மாட்டீங்களா?
சரி கோவப்பட மாட்டேன் சொல்லு.
பிரியா லவ் பண்ணுறாள் அந்த அண்ணன். இந்த ரெண்டு அண்ணனும் உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணுறாங்க. அந்த அண்ணன் அப்படி இல்லைல்ல, உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க, நான் எது சொன்னாலும் செய்வாங்க அண்ணன்.
அப்படியே ஆளை கவுத்து வச்சிரு எல்லாரும். என்ன பேசி மேய்க்குது, நல்லா பேசுவ போல.
நல்லா பேசுவாங்க.
சரி அப்போ ஏன் உன் கல்யாணத்துக்கு வரல?
அது அண்ணன் வந்திருக்கும், எல்லாம் இந்த பெரிய எருமை மாடால தான், அதுக்கு தான் வரல. வந்தால் தான் இந்த எருமை காட்டி கொடுத்துருவாள் உங்கள்கிட்ட. நான் ஏதாட்டும் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேனா அண்ணன்ட்டு எப்படியாட்டும் சொல்லியிருப்பேன்னு வைங்களேன், போய் சொல்ல மாட்டேன் உங்கள்கிட்ட. அதனால் வந்து பவி அண்ணன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த பெரிய எருமைப்பாடு போய் பேசி காட்டி கொடுத்துருக்கோம். உங்கள் கண்ணிலேருந்து தப்பிக்க முடியுமா?
உஷாராக வேலை பார்க்கிங்கன்னு வந்திருக்கணும். பிரியலை கடைக்கு வச்சிருப்பேன் வசந்தான்.
அது தப்பு பண்ணிட்டோம் மாமா, வர சொல்லியிருக்கணும். அன்றைக்கி எப்படி பிரியாவை அடிச்சிருக்க மாட்டீங்களா? ஏன்னு கேளுங்க.
எதுக்கு?
ஏன்னா அன்னைக்கு கல்யாணம் இல்லை. கோவப்பட மாட்டீங்க. என்னோட சந்தோஷம் உங்களுக்கு முக்கியம் இல்லை மாமா.
உன்னால என்ன செய்ய, அவன் விஷயத்தில் மட்டும் கரெக்டாக யோசிச்சிரு என்ன.
நான் இந்த பெரிய எருமாடு அன்னைக்கு வர சொல்லி அன்னைக்காட்டு சொல்லியிருக்கலாம், நீங்கள் சந்தோஷமாக இருந்திருப்பீங்களா? அப்போ ஓகே சொல்லியிருப்பீங்க.
அது சொல்ல மாட்டேன்னா.
அப்போ ஓகே சொல்ல மாட்டீங்களா?
சொல்ல மாட்டேன். இப்பவும் ஓகே இல்லை தான்.
எதுக்கு தான் இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
உனக்கு என்ன? உனக்கு என்ன கவலை? இருக்கிறது ஒரு தங்கச்சி, அவள் சந்தோஷமா இருக்காண்டமா?
சந்தோஷமாக தானே இருப்பான், பரவாயில்ல.
அது நீ சொல்லாத என்ன, அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
அதுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தா தான் பார்க்க முடியும்.
சரிதான், அதுக்கு தான் நல்லா பார்த்துக்கோனா நல்லா மாப்பிள்ளைய பார்க்கணுமா?
இப்போ வேறு மாப்பிள்ளைய பார்க்க போறியா?
ஆமாம், வேறு மாப்பிள்ளை தான்.
நீங்கள் மட்டும் எல்லோரும் நீங்கள் லவ் பண்ண பொண்ணாக கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் உங்கள் தங்கச்சி லவ் பண்ணால் மட்டும் வேண்டாம் அந்த பையன்.
எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கு நந்தினி.
உங்களுக்கு உங்களை தவிர எல்லார் மேலேயும் டவுட்டு தான் வரும்.
டவுட் வர்றது நல்லது தானே, கிளியர் பண்ணிக்கலாம்ல.
சரி, அப்போ என் மேலே என்ன டவுட்டு உங்களுக்கு?
நீயே பெரிய டவுட்டு தான்.
எதுக்கு என் மேலே டவுட்டு?
அது சொல்ல முடியாது.
சொல்ல போகிறீங்களா இல்லையா?
நாளைக்கு ஸ்கூட்டில் கொண்டு விடட்டா எக்ஸாமுக்கு?
நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கோம்ல. கார்லேயே போவோம், பிரியா வருவாள்ல.
இல்லை, நான் என்ன நினச்சேன்னா நம்ம ரெண்டு ஸ்கூட்டியில் போவோம், உங்கள் அண்ணன் எப்படியெல்லாம் கூப்பிட்டு போவான் பெரிய பைக்கில்.
அப்படியெல்லாம் வேண்டாம், அப்போ நம்ம பெரிய பைக்கில் போவோம்.
ஸ்கூட்டி தொடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
தான் சொல்லிட்டீங்களா, இனிமேல் செய்வேனா? செய்ய மாட்டேன்.
இந்த ஆளை சொன்னதெல்லாம் கேட்டிருந்தால ஆளை பேரால தெரியாமல் சொல்லிட்டோமோ.
இப்போ எனக்கு பழகுறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எனக்கு வந்து என் மாமா இருக்கலாம், கூப்பிட்டு போவேன். பிறகு என்ன அது அவசரமா?
சரி, என்ன பண்ணு போ.
எங்கே போகணும்? உரண்டி போக மாட்டேன்.
என்னை விட்டு எங்கேயும் போகக்கூட முடிவு பண்ணிட்டேன்.
இப்போ என்ன உங்களை விட்டு போகணுமா?
போய் உன்னை ஏற போக வேண்டாம்னா போ.
சரி போகிறேன், ஆனால் என்னை தேடி வரக்கூடாது.
உன்னையே அவன் தேடி வருவான். யாரும் வர மாட்டான், நான் வர மாட்டேன்.
தேடி வராதிங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன்.
உன்னை தேடி வர மாட்டேன், என் பொண்டாட்டி தேடி நான் வருவேன்.
இங்கே இருந்தானே போகிறேன் உங்கள் ரூம்லேருந்து, அப்புறம் உங்கள் பொண்டாட்டி தானே.
சரி, நான் என் நந்தினியை தேடி வருவேன்.
மாற்றி மாற்றி பேசாதீங்க.
சரி, வரியா வரலையா?
எங்கே
எங்கேயா? நீ தான் கூல் பண்ண போறேன்னு.
வாங்க முதல்ல எஞ்சி ரூம்பை விட்டு வெளியே.
உனக்கு இதே வேலையை போச்சு போ. இந்த
எதுக்கு இப்படி பேசுறீங்க? நான் எப்போது இப்படியே பண்ணிகிட்ருக்கேன், உங்களை ஏமாற்றிட்டே இருக்கேன்.
சரி, உடனே டென்ஷன் ஆகாத விடு.
மாமா நைட்டு தூங்கிடுமா சீக்கிரமா?
சரி, என்ன திடீர்னு எக்ஸாம் நாளைக்கு மத்தியானம் தானே?
ஆமாம்.
வேற ஏன் சீக்கிரம் தூங்கணுங்க? என் காலையில் எழுந்துச்சி எங்கே போறியா என்ன?
எங்கே போவா உங்களை விட்டுட்டு?
இருந்தாலும் போச்சனா மட்டும் போயிடுவல்ல.
எதுக்கு மாமா இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், என்ன டவுட்டாக இருக்கு நீங்கள்?
அந்த பையன் குடிப்பானான்னு டவுட்டாக இருக்குது.
வாச்சி சோழி முடிஞ்ச பிரியா. ஏன் மாமா, ஒருவேளை ட்ரிங்க்ஸ் பண்ணுறதா இருந்தால் பிரியாவில் கல்யாணம் முடிச்சு கொடுக்க மாட்டீங்களா?
கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன்.
போச்சுடா. ஆமாம், ஒருவேளை அவங்க குடிக்கிறதா இருந்தால் கூட பிரியாக்காக சேஞ்ச் பண்ணிக்குவாங்கல்லாம். நீங்கள் எனக்காக நிறைய மாற்றிக்கிறீங்களா மாமா? எனக்காக நிறைய பண்ணுறீங்களா? அதே மாதிரி பிரியாக்காக அந்த அண்ணன் பண்ணலாம். பிரியா மாற்றிக்குவா மாமா, ஒருவேளை அந்த அண்ணன் குடித்தா கூட. தெரியும், உஷாராயிரு. ஆமாம், அதுக்காக கேட்காதீங்க அந்த அண்ணன் குடிப்பாங்களான்னு, எனக்கு தெரியாது. போச்சு, நானே தான் டவுட்டு கேட்கணும்னு மாட்டி விட்டுட்ருக்கேன்.
சரி, விசாரிச்சுட்டு முடிவு பண்ணுறேன்.
ஆக மொத்தம் நீங்கள் பிரியாவில் கல்யாணம் பண்ணி குடிக்க மாட்டீங்கன்னு தெரியுது அந்த அண்ணனுக்கு.
எனக்கு சரியாக வரும்னு தோணவே இல்லை நந்தினி.
அது எப்படி தோணும்?
நீ பேசாமல் இரு நந்தினி, யோசிச்சு முடி சொல்லுதேன். ஏன் போட்டு இவ்வளோ டென்ஷன் எடுக்க?
சரி, என்னமோ பண்ணுங்க போங்க.
சரி நந்தினி, நாளைக்கு நைட்டு கிளம்பிடுவேன்.
எத்தனை மணிக்கு மாமா?
8 மணிக்கு.
ம் சரி.
உடனே குரல் தூங்கிரும். இருக்கட்டாப்பா?
இல்லை, போயிட்டு வாங்க. ஆனால் கால் பண்ணணும் என்ன?
நான் கால் பண்ண மாட்டேப்பா.
சரி, இப்போ வேலையை பாருங்கள். நான் லாஸ்ட் எக்ஸாமுக்கு வந்துடுறோம் சொல்லியாச்சு.
ம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம்.
சரி, என்னமோ பண்ணுங்க போங்க. கோவப்படுத்த மாதிரியே பேச வேண்டியது, அப்புறம் கோவப்பட்டோம்னா ஏன் கோவப்படுதுன்னு கேட்க வேண்டியது. போயிட்டுல எனக்கு கால் பண்ணிடாதீங்கன்னா எடுக்கவே மாட்டேன், போங்க அந்தால. நான் இப்போ ஒழுங்காக தானே பேசுனேன், அப்புறம் என்ன உங்களுக்கு?
கோவப்படும் போது நல்லா தான் இருக்கு நந்தினி. சின்ன பிள்ளை மாதிரி. சின்ன பிள்ளை மாதிரி இல்லை, நான் சின்ன பிள்ளையே தான். சண்டை போட்டுக்கிட்டு ஆட்டம் பிடிச்சிக்கிட்டு அழகாக இருக்கு.
அதுக்கு நான் எப்போதும் கோவப்படணும்? ஏன் உங்கள் தங்கச்சி கோவப்படுத்துங்களேன்?
அப்போ என் தங்கச்சி அவ்வளோலாம் கோவப்படுத்தக்கூடாது, அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கணும்.
அப்போ நான் மட்டும் பேசி பேசி படிக்கவே விட மாட்டேங்க.
பத்தியா என்ன சொல்லுத பத்தியா? போ, நான் நாளைக்கு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் உங்ககிட்ட வர மாட்டேன். நைட்டு தனியாக படு, படி இல்லைன்னா தூங்கு. எனக்கு நான் நாளைக்கு மத்தியானம் கூப்பிட வரேன் எக்ஸாம் கூப்பிட்டு போகிறதுக்கு. சரியா? மாமாயிட்டு போகிறேன்.
நீங்கள் வர வர என்னை கோவப்படுத்தி பார்க்கீங்க மாமா.
கோவப்படணும்னு தானே பேசுகிறேன், கோவப்படு.
இனிமேலாம் நான் கோவப்பட மாட்டேன், அடிப்பேன்.
அடிப்பியா? அடி பாப்போம். ஐயோ ஓங்க, நீ சரி இல்லை போ.